அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து சூப்பரான கம்பங்கூழ் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, உடம்புக்கு நல்லது, சத்து உள்ளது. இது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் சாப்பிட்ணுங்க. நாக்கு ருசியாக நம்ம வந்து இட்லி தோசை ரவா தோசை எல்லாம் சாப்பிட்றதுக்கு இது வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுங்க. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கும் நம்ம இதுலேயே பழக்கி விடணும் சின்ன வயசுலேயே. இது பாருங்கள், நான் வந்து கம்பங்கூழ் மாவு வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேன். இது கட்டி இல்லாமல் கரைச்சிக்குவோம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவோம். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே நம்ம சொல்லி பழக்கணுங்க. இதில் உள்ள சத்துலாம் எப்படி இருக்குது, நம்ம உடம்புக்கு எவ்வளோக்கு நல்லதுண்டு. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டலாம். இப்போ வந்து நான் இதை தான் நான் கூழ் காய்ச்ச போகிறேன். இந்த சட்டியில் வந்து 3 கப்பு நான் இன்னொரு தண்ணி வைக்கிறேன். 3 கப்பு வச்சாச்சு. மொத்தம் 4 கப்பு, மாவில் ஒரு கப்பு ஊற்றிருக்கோம். இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் தண்ணியை வைப்போம். இப்போ உப்பு போடுறேன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதித்த பிறகு சிம்மில் வச்சு தான் நம்ம அந்த மாவை ஊற்றணும். நம்ம அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும். நல்லா வயிற்றுக்கு வந்து குளு குளுன்னு இருக்குங்க சாப்பிட்டாக்க. இப்போ ஊற்றிடலாம். கை விடாமல் கிண்டணும், இல்லை அடியில் கட்டி விழுந்துடும். இது உரப்பான இது கொஞ்சம் பச்சை மிளகா போடுறதுனால கொஞ்சம் உரப்பாக இருக்கும். நான் வந்து இதுலேயே இனிப்பு கூழ் செய்கிறதையும் காமிக்கிறேன், அடுத்த வீடியோவில் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் பச்சை மிளகாலாம் அதை போட்டுக்குவோம். அல்சர் உள்ளவங்க பச்சை மிளகா சேர்த்துக்க வேணாம். பாருங்க, தேங்காய் பூ கொஞ்சமாக வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கஸ்தூரி மெத்திங்க என்கிட்ட இருந்துச்சு, நல்லா ஃப்ளேவர் வரும். உங்கள்கிட்ட இது இல்லைனாக்கா பிரச்சனை இல்லை. கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அதை போட்டுக்கோங்க, மல்லி இலை.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மணமாக இருக்குங்க. சாப்பிடும்போது கொஞ்சமாக தயிர் ஊற்றி கொஞ்சம் சாப்பிட்லாம். தயிர் இல்லை தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா மண்ணும் மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா செட் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். நம்ம செஞ்ச கம்பங்கூழ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் அப்படியே சாப்பிட்ருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.